வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 8வது ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ஜூலை மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது ஜூலை 14ஆம் தேதி சூரியன் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். ராசியாதிபதி வந்து ராசி பார்க்குறதும் சிறப்பு தான். சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்குறதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. சுபகிரகம் வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது நல்ல ஒரு ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும். மனசு வந்து தெளிவாக இருக்கும். உடம்புல வந்து எதுவும் நோய் நொடிகள் வந்து இருக்காது. மனசு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பாவகிரகம் பார்க்கும்போது மனசு வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே இருக்கும். ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்லா இருக்காது. ஆனால் சுபகிரகம் ஏதாவது பார்த்தது அப்படின்னா சுபகிரகம் குருவோ இல்லை சுக்கரனோ பார்க்குறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்ல முறையிலேயே வந்து இருக்கும். ராசி அதிபதி வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறது சிறப்பு அப்படின்னாலுமே அங்கே வந்து கேது பகவான் கூட இணைகிறார். கேது பகவான் கூட இணையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அப்போ உங்கள் ராசியாதிபதி வந்து கேது பகவான் கூட இணையிறதுனால 10ஆம் இடத்துல அந்த இணைவு இருக்கிறதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. ஏன்னா கேது அப்படின்னாலே வந்து எதுலேயுமே வந்து எதிர்மறையான பலனை கொடுக்கறது, சிக்கலான பலனை கொடுக்கறது, தடைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து கேது. அது அவர் கூட போய் உங்கள் ராசியாதிபதி இணையும் போது ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தடை தாமதத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதனால் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல மேல் அதிகாரிகிட்ட வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறத வந்து சிறப்பு.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதியே வந்து குரு பகவான் தான். ஏன்னா தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலுமே அவர் வந்து தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். எப்பவுமே தனாதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. ஆனால் தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. ஏன்னா தனஸ்தானத்தையே வந்து பார்வை செய்வாங்க. அப்போ குடும்ப ஒற்றுமை ஏற்படுறது, பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சுப பலன்களை வந்து கொடுக்கும். அவர் 5ஆம் அதிபதியாக இருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து தேவையில்லாத குழந்தைகள் மூலிமா ஏதாவது ஒரு விரைய செலவுகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி 8க்கு போகும்போது தேவையில்லாத ஒரு எதிர்மறையான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதாவது உங்கள் ராசியாதிபதி வந்து 10ஆம் இடத்துல கேது பகவான் கூட இணைஞ்சிருக்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து கணவராக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும், மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து அவங்க ஒரு பக்கபலமாக வந்து உங்களுக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவானும் 10ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறதுனால 4ஆம் இட விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்குள்ளே எந்த கிரகம் வந்தாலுமே வந்து நன்மை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் அவர் 8ஆம் அதிபதியாக இருந்தாலுமே பாக்கியஸ்தானத்தில் வந்திருக்கிறனால நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுப்பார். படிக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பேர் வாங்குறது, படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலர் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான கலராக இருக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 9ஆம் எண் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்கும்.
அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இறை வழிபாட்டின் மூலிமா கடக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு 40-50% பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாபுத்திகள் வந்து சரியில்லை. 6ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவகிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் வந்துன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர், இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.